ஹாய் கைஸ், நான் தான் ரேப் பேசிக்கிட்டு இருக்கேன். Hundred day hundred day hundred
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சாரிங்க, கிராமர் மிஸ்டேக்கு. மலைக்காச்சும் பள்ளியோட பக்கம் ஒதுங்கினாதானே ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தெரியும். எதுவுமே இப்போ பக்கமே போகிறது இல்லைன்னா எப்படி? சரி, இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ ஒரு ஒரு மொக்க மேட்சுங்க.
தெரியும்.
என்னடா மொக்க மேட்சை கூப்பிட எங்களை கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படிதான் அப்படிதான் நான் சொல்லுவேன். இது ஒரு மொக்க மேட்ச்னு சொல்லி நான் உங்களை கூப்பிடுவேன். ஆனால் இது நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்களே வந்து கமெண்ட்டில் சொல்லுவீங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல என்னடா முடிச்சிட்டீங்க, என்னடா இவ்வளோ கேவலமாக விளையாடுறீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. தனியாக போனால் அப்படி தான் அடிப்பாங்க. அப்போ ஒன்றா போனால் தானே கூட்டமாக சேர்ந்து அழுத்தலாம். நீங்கள் தனியாக போனீங்கன்னா அவங்க கூட்டமாக சேர்ந்தானே உங்களை அழுத்துவாங்க. சரி ஓகே, எப்படியோ அந்த பக்கெட்டை முடிச்சுட்டு ரிவே பண்ணி விட்டாங்க. சரின்னு நான் மறுபடியும் வேற இடத்துல இறங்கிட்டாப்புல. நான் நானே வருது, நானே பேசுகிறேங்க. ஏன்னா வந்து நான் என்னோட வீடியோ பேசி பேசி எனக்கு பழகி விட்டு அவர் விளையாண்டாரு அவர் விளையாண்டாரு அவர் பண்ணாரு அவர் செஞ்சாருன்னு நான் சொன்னேன்னா எனக்கு தான் குழம்பும். நான் ஏற்கனவே ரொம்ப குழம்பியிருக்கேன். இன்னமும் குழப்பினாங்கன்னு வச்சுங்களேன், சுத்தமாக கிறுக்கு பிடிச்சி போய் இங்கே கீழே விழுந்துருவேன். வேணாம், நான் விளையாண்டனே சொல்கிறேன். அதை பாவப்பட்டு நீங்களாம் அந்த புள்ள விளையாண்டுருக்கா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு ஏதாவது லைக் சப்ஸ்கிரைப் ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. இப்போ வந்து அந்த இடத்துல இறங்கி ஒருத்தரை ரெண்டு பேரை ரிவ்யூ பண்ணி விட்டேன். ஆல்ரெடி ரெண்டு பேர் டெத் ஆகிட்டாங்க. சரின்ட்டு அந்த டெ அந்த டெட் பாடிங்களை பாடிங்களை தூக்கி விட்டுட்டு நான் இந்த பக்கமாக வந்து லூட் அடிச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையாக சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது வெஸ்ட் அப்கிரேட்லாம் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட்டு அது இது ஸ்கோப்பு கூப்புன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கன்னெல்லாம் ஒரு பக்கெட் இருந்துட்டு போகுது. இப்போ உங்கள் இந்த வீடியோவை வந்து உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் காலையிலேருந்து. அதுக்கு தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சுங்க. ஆனால் ரொம்ப காமெடியாக இருக்கும், கேட்டு பாருங்க. கேட்டு யாரும் திட்டாதீங்க. ஃபோனுக்காக போய் சேர்ந்த magilchi அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில் வைக்கலாமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் போய் சேர்ந்தாருன்னா எங்கடா போய் சேர்ந்தாருன்னு கேட்டால் வீட்டுக்கு போய் சேர்ந்தாருங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். வேணா, எதுக்கு நம்ம அவங்க சப்ஸ்கிரைபரை போட்டு ஏமாற்றிக்கிட்டு ஏற்கனவே அதான் பண்ணுறாங்க எல்லாரும். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் நமக்கு உள்ளதை சொல்லுவோம். பார்க்குறவங்க பார்க்கட்டும், பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணிட்டோம், ஷேர் பண்ணிட்டோம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம். சரி ஓகே, இப்போ லூட்டெல்லாம் அடிச்சுவிட்டு அப்படியே வெளியே வந்தாங்க. லூட்டை அடிச்சது தான் தெரியும், டக்குன்னு மேலே கை வச்சுவிட்டான். என்னை தொட்டவனை நான் விட்டதே கிடையாது நண்பர்களே, தொட்டவனை விட்டதே கிடையாது. அந்த குரங்கு குப்பனோட மண்டையை கதறு கதறு கதறுன்னு கொதறி வச்சுட்டு அவன் மண்டையை அவனாலே திரும்ப பார்க்க முடியாது அந்த அளவுக்கு கொதறி வச்சுட்டு இங்கே உள்ள காயின் எடுத்துட்டு அப்படியே நான் வந்து லான்ச் பேட் அடிக்க, ஆக்சுவலாக இவர் லான்ச் பேட் அடிச்சிருக்காரு, எனிமியை பார்க்கவே இல்லை அவரே. அங்கே ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான் கண்ணு தெரியாதவன், இவரும் கண்ணு தெரியாம நானும் பாலிசா போறேன் நீ ஒரு பக்கம் போங்கடா அப்படின்னு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டு அவன் அந்த பக்கம் போறான், இவர் இந்த பக்கம் போறாரு. சரி போனாதான் தெரியும் அங்கே போய் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா எனிமி காலிலே குதிக்கிறாரு. சரின்ட்டு இவனை அடிப்பாருன்னு பார்த்தா என்ன நடக்குது நீங்களே பாருங்க. அவர் எப்படியா இருந்தாலும் முடிச்சுடுவாரு. அவரை பத்தி தான் உங்களுக்கு தெரியாதா? நீங்க எத்தனை வருஷமா அவரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எம்டன்ல போட்டு என்ன அழுத்துங்க அழுத்துறாரு ஒரு மனுஷனை. அவன் வாழ்க்கையே வெறுத்திருப்பான், இந்த மாதிரி அடியை பார்த்துருக்கவே மாட்டான். ஏன்டா நான் ஹீல் ஆகிறேன்னு நினைக்கும் போதெல்லாம் திரும்ப திரும்ப வந்து அடிச்சிட்டு இருக்கே. ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து நம்ம அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அடிச்சு கொண்டுறணும், இல்லைனா அவன் ஒன்று நம்மளை அடிக்கணும். இப்போ சும்மா அடிச்சு அடிச்சு அவன் ஓடிக்கிட்டு மெடிக்கிட்டு போட்டுக்கிட்டு இதே பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், செம்ம காண்டாகி போயிடும். ஏன்னா நிறைய வாட்டி எனக்கு நடந்திருக்கு. நாங்கள் இன்ஃபேக்ட் இப்போ வந்து லோன் உல்ஃபில் போயிட்டு அதான் பண்ணிட்டு இருக்கோம். நானும் என் தம்பியும் ஒருத்தனை போய் ஏடபிள்யூஎம்ல அடிக்கிறது, அவனை மெடிக்கிட்டு போட விடுறது, அவன் ஃபுல்லாக அவனை வெறுப்பேற்றி அவனை கொல்றது.
அதுதான் நாங்கள் வந்து கொடூரமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ஒருத்தனை அடிச்சாரா, இன்னொருத்தன் வந்து அவனை போட்டா அவரை போட்டாங்க, magilchi bro வந்து செஞ்சு விட்டாங்க. சரின்ட்டு மறுபடியும் நானே இறங்கி அதே இடத்துல செய்யறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னை தூக்கி விட்டு தூக்கி விட்டு தூக்கி விட்டு தூக்கி விட்டு தூக்கி விட்டுட்டு மறுபடியும் போய் அவனை செய்ய போறாரு. என்ன செய்ய போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கும் தெரியாதுங்க. உங்களை மாதிரி நானும் ஆச்சரியமாக தான் வீடியோ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்தை போய் ஓட்டி பார்த்துக்கிறது, அப்புறம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, அப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் ஓட்டி பார்க்கறது, அப்புறம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது. என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு எனக்கே தெரியல. இறங்கின வேகத்துக்கு இங்கே ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருந்தான், அவனை அடிச்சு டவுன் பண்ணிட்டாரு. டவுன் பண்ணதுக்கு அப்புறமா அங்கே அவனை அவன் கில் எடுத்துட்டா வேற இருந்து கிரனேட் வீசுறானுங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் அடிக்கிறானுங்க, கண்ணாமண்ணான்னு ஏதோ பண்ணிட்டு நாலஞ்சு கிரனேடை விட்டு அவரை காலி பண்ணிட்டாங்க. நான் தான் சொன்னேனே, நம்ம லூட்டு பொறுக்குன்னா பொட்டாட்டம் உட்காந்து லூட்டை மட்டும் தாங்க பொறுக்கிறார். பின்னாடி எவன் வரான் போறாங்கிறதெல்லாம் பார்க்கறல. ஆனால் கவட்டுக்குள்ள விழுந்த கிரனேட் அவர் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதை வெடிச்சு பஸ்ட் ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பேக் ஃபயர் ஆனோன்னே அவரை போய் மறுபடியும் ரிவே பண்ணிவிட சொன்னாங்க. ரிவே பண்ணி விட்டு மறுபடியும் இறங்குறேன், செய்கிறேன். தேஞ்சு போன டயரை மாற்றணும். நேற்று விட்ட டைலாக்கை இதில் பிடிக்கிறேன். நேற்று தேஞ்சு போன டயரை மாற்றணும், ஃபியூவலில் ஏற்றணும், அதுக்கப்புறம் வண்டி வந்துச்சின்னு வச்சுக்கோங்க வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் சொன்னேன். இங்கே ஒருத்தனை அடிச்சுட்டு குரோனோ போட்டு அழகாக கில் எடுத்துட்டாருங்க. பொட்டாட்டம் உட்காந்து நல்ல பாடியாக விளாண்டுட்டு இருக்காருங்க. ஆனால் வந்து சில டைம் ஒரு கிறுக்கு பிடிச்சி போய் ஏதாவது ஒரு பண்ணி விட்றாரு. சரி ஓகே, நம்ம இதுக்கு மேலே கிறுக்கு பிடிப்போம், இவராச்சும் இப்படி விளாட்றாரு. நான்லாம் ஒரு மேட்ச் விளாட ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், என் மூஞ்சி ஒரு பக்கம் போகும், வாய் ஒரு பக்கம் போகும், என் உடம்பு ஒரு பக்கம் போகும். அப்படியே கிறுக்கு பிடிச்சி அப்படியே சுத்துவோம் பாருங்க உட்காந்துக்கிட்டு கட்டில் அப்படியே பட்டாக்ஸாலே சுற்றி சுற்றி விளாடுவேன். நான்லாம் வேற மாதிரி செய்வேன். அதுக்கப்புறம் முடிச்சிட்டாங்களா, என்னடா அது வீடியோ பேச போனால் நம்ம புறநாத்தை பாட வேண்டியதாக இருக்குது. சரி ஓகே, இங்கே எனிமி அங்கே எனிமி அங்கே எனிமி இங்கே எனிமின்ட்டு ஒரு பக்கமாக இறங்குன இடத்துல தாங்க இறங்குறாரு. ஒருத்தனை கொண்டுட்டோம்னா அதே இடத்துல தாங்க இறங்கி இறங்கி கம்பல்சரியாக இறங்கி அடிக்கிறாரு. ஆனால் கம்பல்சரியாக இவர் அடிக்கிறாருன்னு கேட்டால் அவங்க தான் அடிக்கிறாங்க. ஏன்னா இவரால் அடிக்க முடியல. ஏன்னா கன்று இல்லாமல் என்ன போய் என்ன பண்ணுறது? நம்ம லூட்டு நல்லா இருந்தாலும் அடிக்க முடியாது. லூட்டு நல்லா இங்கே பாருங்க, ஏன்னா ஒருத்தனை அடிக்கிறதுக்கு எத்தனை தடவை சுற்றிட்டு இருக்கீங்க. கமான் பப்பாய்ஸ், எப்படியோ ஒரு வழியாக டவுன் பண்ணியாச்சு. பப்பாய்ஸான் ஏதோ ஏதோ ஒன்று கொடுக்கணும்னு கொடுத்துட்டு இருக்கேன். என் வாயில ஏதோ வைரஸ் பூத்திட்டாங்க போல இருக்குங்க. என்னமோ பண்ணுது என் வாய், என் கண்ட்ரோல்ல இல்லை, தானாக உளருது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொரோனாலாம் போட்டு மறுபடியும் மறுபடியும் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் இறங்கிட்டே தாங்க இருக்காங்க. எங்கடா ரிவே பண்ணி விட்றீங்க நீங்கள்? ஜோன் சர்வே நாங்கள் இங்கே இருக்கோம், நாங்களே அட்டாக் விளாண்டுட்டு இருக்கோம், நீங்கள் இவ்வளோ வெறித்தனமாக ஜோன் சர்வே பண்ணி அட்டாக் பண்ணிட்டு இருக்கீங்களே, யாரா நீங்களாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவர் வந்து இந்த இடத்துல செத்தது பத்தாதுன்னு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு மறுபடியும் அதே இடத்துல வந்து அடி வாங்கி சாவறான் பாருங்க. அவனை மாதிரி ப்ரோ பிளேயர்ஸ்லாம் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி இன்டெலிஜென்ட்டான பிளேயர்ஸ் எல்லாம் நீங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களாம் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வச்சுங்க, உங்களை ரொம்ப உயரத்தில் எடுத்துகிட்டு போவாங்க அவங்களாம். அதுக்கப்புறமா இன்னைக்கு தாங்க ஐஃபோனை மறுபடியும் போய் கேட்க போறாருன்னு நினைக்கிறேன் கடையில். ஏன்னா இன்னைக்கு வர சொல்லியிருப்பாங்க போல. நேற்று சொன்னாப்புல ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு போகிறதா சொல்லியிருந்தாரு, என்னன்னு தெரில. ஆனால் கையில் அவர்கிட்ட சுத்தமாக காசும் கிடையாது. ஒருத்தரோட நிலைமையை அப்படி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. இதே நமக்கு அந்த நிலமை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒருத்தனுக்கு அடி மேலே அடி உளுந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் ஏற்கனவே கடன் வாங்கி வீடு கட்டி வச்சிருக்கான். இப்போ அவனுக்கும் வந்து இப்போது இது யூடியூப் தான் அவனுக்கு இப்போதைக்கு ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. பத்து ரூபா அந்த மாதிரி சம்பளம் வந்துட்டு இருக்கு, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நிலமையில நாற்பது ரூபா அப்படிங்கிற தேவையில்லாத செலவு, அதாவது நம்மளால ஆனால் பரவாயில்லைங்களா, அது போடா மயிரின்ட்டு போயிடலாம். இப்போ அதுவாக நடக்கும்போது நம்மளே பண்ணணும்னு நினச்சாலும் அந்த விஷயத்தை நம்மளால பண்ண முடியல. ஸோ அப்போ வந்து நம்ம கையெல்லாம் கட்டி போட்ட மாதிரி இருக்குது. நாலு பேர்கிட்ட போய் பணம் கேட்டு அசிங்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எப்படியா இருந்தாலுமே நீங்கள் பணம்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர்கிட்ட போய் அசிங்கம் தான் பட போறீங்க. அது வந்து நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளால் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் பையன் கேட்டு தான் ஆகணும். கேட்கும்போது அவன் இல்லைன்னு சொன்னான்னா நமக்கு அசிங்கமாக தான் இருக்கும். சில பேர் என்ன நினைப்பான், கையில் பத்து பைசா காசு இல்லை, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு தான் சொல்லுவான். ஏன்னா ஆவாதவன் அந்த வேலையை தான் பார்ப்பான் கரெக்டாக. நமக்கு எது பிடிக்காதோ அந்த வேலையை தான் கரெக்டாக பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவருக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கே அதே நிலமை தாங்க. ஏன்னா என்னோட நிலமையில அவர் இருக்கார், அவர் நிலமையில நான் இருந்தேன் முன்னாடி. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, என்னை இப்போ நடவு நடணும். நடவு நடுறதுக்கு ஆளுங்கள்ட்டலாம் சொல்லியாச்சு. இன்றைக்கி ஆளுங்க எல்லாருமே ஃபிக்ஸ் ஆயாச்சு. அவங்க நடவு முடிச்சா அவங்களுக்கு ஸ்பாட்டில் எழுபதாயிரரூபா பணம் கொடுக்கணும். எண்பது எழுபத்தி எண்பது எண்பதனாயிரரூபா பணம் கொடுக்கணும் ரவுண்டாக. டீ செலவு சாப்பாடு செலவெல்லாம் இருக்குது. கடைசி நாள் நடவு நாற்று பெரிய ஆளுங்களுக்கு நாற்பது ரூபா கொடுக்கணும், நடவாளுங்களுக்கு நாற்பதாயிரரூபா பணம் கொடுக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு மோட்டர் ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. அப்படியே ஆளுங்களெல்லாம் தேக்கி மோட்டருக்கு என்ன செலவு அப்படின்னு கேட்டிங்கன்னா மோட்டருக்கு இருபத்தஞ்சாயிரரூபா செலவு. அவ அதை இறக்கி அதுக்கப்புறமா நடவு நடுறதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு அடுத்த நாள் தண்ணி பாஞ்சி அதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா மோட்ரு இறக்குறதுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணி பாஞ்சி அதுக்கப்புறம் நடவு நட்டு நடவு நட்டா அதுக்கப்புறம் மறுபடியும் மோட்ரு ரிப்பேருங்க. மறுபடியும் மோட்ரு தூக்குற செலவு மட்டுமே ஏழாயிரம் ரூபா ஆகும். ஏன்னா அடியில் இருக்கிற மோட்ரு அது வந்து பதினஞ்சு ஹெச்பி மோட்ரு. மோட்ரு வந்து விலை ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ ஆளுங்க நிறையா இருக்கணும். அதெல்லாம் தூக்கி எதுக்கு இந்த கதையை நான் இழுக்கிறேன்னு தெரில. இந்த மாதிரி நிறையா செலவாகும்போது நம்ம கையில் காசே இல்லைங்கும்போது நம்ம யார்ட்டையா கேட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் அவர் இடத்துலேருந்து நான் இருந்திருக்கிறதுனால எனக்கு அவர் கஷ்டம் வந்து நூறு பர்சன்ட் இல்லை இரநூறு பர்சன்ட் எனக்கு தெரியும். அந்த வலி வந்து ரொம்ப மோசமான வலி, சரிங்களா? சரி ஓகே, நம்ம ரொம்ப போட்டு அறுக்க வேணாம். நான் அவர் அவர் சேனலில் போய் என்னோட இதை சொல்லிட்டு இது பண்ண விரும்பலை. சரி ஓகே, இதை எதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் எதுவும் பண்ண முடியாதுன்றதுனால சொல்ல வரேன். சரி ஓகே, இங்கே எனிமையை முடிச்சுட்டாருங்க. இதுக்கு என்ன பண்ணுறேனே தெரில, எனக்கு வெறுப்பாகுது. இந்த இருபது பர்சன்ட் சார்ஜு, அப்புறம் அந்த இந்த ஐக்ளோடு நோட்டிஃபிகேஷனு, இதெல்லாம் என் ஃபோனில் வரும்போது அப்படியே தூக்கி போட்டு சொருவிடலான்னு தான் தோணுது. ஏன்னா நமக்கு இருக்கிற ஃபோனையும் உடச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ இதுக்கு நான் அது எழுபது எண்பதாயிரரூவா கேட்பான் அந்த ஃபோனை. இந்த ஃபோனை வாங்கினதே நான் தெண்டம். ஏற்கனவே நான் அறுபது எழுபதாயிரத்துக்கு வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நான் ஏதாவது அவசரப்பட்டு கையையே வச்சுட்டேன்னு வச்சுங்களேன், எனக்கு தான் சேதாரம், ஃபோனுக்கு சேதாரம் இல்லை, எனக்கு தான் மறுபடியும் சேதாரமாக வந்து சேரும். எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு கோவத்தை மனசுலேயே வச்சுட்டு கட்டில் நாலு குத்து குத்திட்டு அப்படியே அடங்கிட்டு போய் படுத்துறது. அதுக்கப்புறமா இங்கெல்லாம் எனிமியை முடிச்சுட்டாப்லங்க. முடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் பதினஞ்சு அலைவு இருக்குது. இது ஒரு கிராண்ட் மாஸ்டர் லாபி தான். இந்த கிராண்ட் மாஸ்டர் லாபியில் ரொம்ப கஷ்டமாக தான் போயிட்டு இருக்கு இப்போ. ஏன்னா இவரே ஏற்கனவே ஒரு ஏழு எட்டு வாட்டி ரிவே ஆகிட்டார். ஏன்னா அவர் கண்டென்ட் எடுக்கணும், வீட்டுக்குள்ளே தனியாக இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கும். இப்போ கண்டென்ட் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் விளையாடும்போது கொஞ்சம் அவசரப்பட்டுக்கிட்டு கில்லு சீக்கிரம் அடிக்கணும். ஏன்னா கண்டென்ட் வந்து நேர்த்தியாக வரணுங்கிற பட்சத்தில் ரொம்ப ப்ரெஷராக தான் இருக்கும் நமக்கு. ஸோ அதை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அவர் மனசுக்குள்ளே ஓடுறது என்ன அது.
அதுக்கப்புறமா இந்த பக்கமாக போய் ஜோன் இந்த பக்கம் வந்துருச்சா, சரி ஃபஸ்ட்டு சேஃப் ஜோனை பிடிச்சிடணும் அப்படின்ட்டு பார்த்தாங்க. எனிமியை பார்த்த சைடு ரெண்டு சைடு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வேற என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேரக்டரை வேற போட்டு விட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குரோனோ போட்டு இவர் இந்த இந்த கேரக்டர் போகிற வரைக்கும் நின்று தாங்க ஆகணும், இல்லைனா பர்மனன்ட் கவர் போய் ஆகணும். லைட்டாக வச்சானாலுமே முடிஞ்சு போச்சு நமக்கு, இதுக்கு மேலே ரிவேவும் பண்ண முடியாது. இந்த மேட்ச் எப்படி பூயா அடிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹெட்ஷாட்டை வச்சுட்டாப்புல. வச்சதுக்கப்புறமா அப்படியே மரத்துலேயே ஒளிஞ்சிருந்தாப்புல. அவர் பிளானை பாருங்க, ஆக்சுவலாக முன்னாடியும் ஏறலை, அவர் வந்து கொஞ்சம் இவ்வளோ ப்ரெஷர் இருந்தால் கூட அவசரப்பட்டு எந்த வேலையுமே பண்ணல. அவர் டக்குன்னு காரில் ஏறிட்டாரு. கேரக்டர் இருந்த வாசி இந்த கார் ஒரு மொக்க கார் தான், ஆனால் அந்த கேரக்டருக்கு வாசி ஏதோ ஓரளவுக்கு ஜோன் டு ஜோன் மூவ் பண்ணுறதுக்காச்சும் உதவும்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக எனிமிக்கிட்ட வந்துட்டாப்புல. இதுக்கு மேலே நீங்கள் பார்த்துங்கடா நான் அடிச்சிடறேன், இதுக்கு மேலே நான் உட்காந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்துட்டாருங்க. எனிமி பக்கத்தில் எனிமி பக்கத்தில் உட்காந்து இங்கே பார்த்தா எனிமியவே காணும், எங்கடா இருக்கான் அப்படின்னு பார்த்தா எனக்கு உங்களை மாதிரி ஆச்சரியமாக தான் இருக்குது. எங்கடா எனிமியை காணும், என்னடா இவ்வளோ நேரம் கழிச்சு வர, முன்னாடியே சொல்லி கில் எடுத்துட்டு போல, யாரும் அடிச்சிடாதீங்கடா நான் அடிச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அவனை ஒரு ஹெட்ஷாட் போட்டு நேர்த்தியாக முடிக்கலான்னு பார்த்தேன். பயவுள்ள எவ்வளோ நேரம் ஜோன்லேயே உட்காந்து அடி வாங்குறான்னு பாருங்க. கடைசியில் என்னையே டவுன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா மெடிக்கிட்லாம் போட்டு என்னை தூக்கி விடுங்கடா, பவர்ஃபுல் மேன் வந்துட்டுண்டா, என்னை காப்பாற்றுங்கடா அப்படின்னு சொல்லி தூக்கி விட சொல்லி இந்த ஜோன்லாம் காப்பாற்றுறே பெருசுங்க. நல்ல வேலை. அதுக்கப்புறம் பூயாவே அடிச்சாச்சு. சரி ஓகேங்க, இந்த மேட்ச் முடிஞ்சு போச்சு. இதில் வந்து ஒரு பத்து கில்லு போட்டிருக்கோம் அந்த மேட்ச்சில். இந்த மேட்ச்சில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணி விடுங்க. உங்களோட சப்போர்ட்டை கமெண்ட்டில் கொடுங்க. எதாக இருந்தாலும் பாசிட்டிவாக பண்ணுங்கள்.